அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா, இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எளிய அறிகுறிகளை தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே குலதெய்வத்தினுடைய அனுமதி இல்லாமல் நமக்கு வேறு எந்த தெய்வத்தினுடைய ஒரு அருளும் கிடைக்காது. குலதெய்வம் மனசு வச்சா மட்டும்தான் அந்த யமன் கூட நம்மக்கிட்ட நெருங்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி குலதெய்வ அருள் அப்படிங்கிறது, குலதெய்வத்தினுடைய வேண்டுதல் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே முக்கியமானதுங்க. அந்த வகையில் குலதெய்வ வழிபாடு எல்லோருமே செய்யலாம். குறிப்பாக இந்த குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா, வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கா இல்லையா, இதை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில அறிகுறிகள் சொல்கிறாங்க. நம்ம குலத்தை காக்கக்கூடிய இந்த குலதெய்வத்தை வாழையடி வாழையாக நம்ம வணங்கி வந்துட்டுருப்போம். இப்படிப்பட்ட இந்த தெய்வம் நம்ம கூடவே இருக்கிறது தாங்க ரொம்ப நல்லது. அப்படி குலதெய்வம் நம்ம கூட இருக்கா இல்லையா, வீட்டில் வேறு என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. முடிந்தால் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நாம் இப்போ வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் முழுமையாக தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த பலன், இந்த மாதிரியான பரிகாரங்கள் எனக்கு சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை அடைய முடியும் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். குலதெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது நாம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறத நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயங்கள் என்ன, அதை நம்ம எப்படி உணர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல குலதெய்வம் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு விருப்பமான கடவுள்கள், அதாவது சிவன், விஷ்ணு, லக்ஷ்மி, பிரம்மா, அனுமன், இப்படி யாராக இருந்தாலும் நம்ம கேட்காமலேயே நமக்கு ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வங்கள் தான் இந்த குலதெய்வங்கள். ஏன் உண்மையாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் விரும்பக்கூடிய கடவுள்களிடம் பிரார்த்தனை வைக்கும்போது அவர்கள் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கு நம்ம குலதெய்வத்தினுடைய உதவி தான் அவர்களுக்கு முதல்ல தேவைப்படுது. குலதெய்வத்திடம் முதல்ல உத்தரவு வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தெய்வங்களுக்கே குலதெய்வங்கள் தான் வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் சக்தி வாய்ந்த தெய்வங்களாக நம்மளுடைய குலதெய்வங்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட தெய்வங்கள் நம்ம வீட்டில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத சாதாரணமாகவே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். வீட்டில் வறுமை, பண கஷ்டம் இது போன்ற சிக்கல்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் குலதெய்வம் இல்லை என்பதை தெளிவாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இதனால தான் நாம் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக வழிபட்டுட்டு வரணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி நாம் குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்து முடித்தது பொழுது நம்ம வீட்டிற்கு குலதெய்வங்கள் வந்திருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பூஜை அறையில் தீபம் ஏற்றலாங்க. அப்படி தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்டில் தெய்வங்களுக்கு பூஜை செய்து விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எப்போதும் போல இல்லாமல் மிகவும் பிரகாசமாக கொழுந்து விட்டு உயர உயர எரிகிறது என்ற அந்த தீபத்தை வளர்த்து கொண்டிருப்பதை நம்மளுடைய குலதெய்வமாகத்தான் இருக்கும். அதையும் தாண்டி அந்த தீபமானது வெள்ளை நிறத்திலோ அல்லது வயலட் நிறத்தில் எரிகிறது என்றாலும் நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதே போல் ரெண்டாவதாக பல்லி சத்தமிடுது அப்படின்னா நாம் நம்ம வீட்டில் பூஜை அறையில் பல்லிகள் நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு சொன்னாலோ அந்த இடத்துல இறை சக்தி, அதாவது தெய்வ சக்தி அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தப்படுது. இறை சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல பல்லிகள் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்குமா. அதே போல் நம்ம வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது என்றால் பல்லி சத்தமிட்டு கொண்டே இருக்குமா. இதுவே நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்கிறதா இல்லையா என்பதை காட்டி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் இந்த விஷயமெல்லாம் கவனித்து பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இதே போல் பல்லி சத்தமிட்டுட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நாம் ஜோதிடர்கிட்ட அல்லது சாமியார்கிட்ட யார்கிட்டையாவது போய் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் கூட உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் போடுதா இல்லையா, பல்லியினுடைய நடமாட்டம் இருக்கிறதா இல்லையா, பூஜை அறையில் பல்லி இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய பேர் கேட்கறது உண்டு. அப்படி அந்த அளவிற்கு ஆன்மீகத்தோடு தொடர்பு உடைய ஒரு உயிரினம் தான் இந்த பல்லி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மூன்றாவதாக திடீரென நறுமணம் வீசுது அப்படின்னு சொன்னாலும் நம்ம வீட்டில் சந்தனத்தினுடைய நறுமணம், விபூதியினுடைய நறுமணம், பூவினுடைய வாசம், இந்த வாசங்கள் எல்லாமே நம்ம வீட்டில் திடீரென்று வரும். அப்படி வரும்போது வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தப்படுது. அதே போல் கோவில்களில் குலதெய்வத்திற்கு செய்யப்படக்கூடிய சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் என்று நம்ம இப்படி செய்வது உண்டு. அவர்களுக்கு அணிவிக்கக்கூடிய மாலைகள் இது போன்ற எந்த அபிஷேகம் எல்லாமே முடிந்து நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டிற்கு வரும்போது குலதெய்வத்தின் கூடவே இது போன்ற வாசனைகளும் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நம்மளுடைய பல பேரும் நண்பர்கள் நிறைய பேர் உணர்ந்தும் இருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் அதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கிறதில்ல, இதனால தான் இது அப்படிங்கிறத புரிந்துக்கிறது கிடையாது. நிறைய பேருக்கு இது மாதிரி நடந்திருக்கும், உங்களுக்கும் இது மாதிரி நடந்திருக்கு. அதாவது குலதெய்வ கோவிலுக்கு ஏதோ ஒரு குறை அப்படின்ட்டு போயிட்டு வரீங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுறீங்க. விளக்கு ஏற்றும் போது நான் சொன்ன மாதிரியாக இந்த மாதிரி ஒரு வெள்ளை நிறத்திலோ அல்லது வயலட் நிறத்திலோ உயர உயர அந்த தீபம் எரியுது அப்படின்னு சொன்னாலோ, அதே போல் சந்தனத்தினுடைய நறுமணம், விபூதியினுடைய நறுமணம், பூ வாசம், இது மாதிரிலாம் திடீரென நடக்குது உங்கள் வீட்டில் நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதை நீங்கள் கவனித்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இதே போல் சில குடும்பத்தினருக்கு கருப்பன், ஐயனார், முனியப்பசாமி போன்ற ஆண் தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கிறத பார்த்துருப்போம். இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நாம் சுருட்டு படைத்து வழிபடக்கூடியது இன்றைக்கும் வழக்கத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் சம்மந்தமே இல்லாமல் திடீரென ஒரு சுருட்டு வாசனை அடிக்கும். அப்படி இருக்குது, அதை நாம் உணர்றோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக நம்ம நம்பலாம். இதே போல் எலுமிச்சம்பழம் நாம் எப்போதுமே கோவிலுக்கு சென்று வரும்போது அங்கே கொடுக்கப்படக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வாங்கி வந்து அதை நம்ம வீட்டில் நிலைவாசலில் அல்லது பூஜை அறையில் வைத்திருப்போம். அப்படி வைக்கப்பட்ட அந்த எலுமிச்சை பழம் நாட்கள் செல்ல செல்ல சுருங்கி காய்ந்து போயிடும். அப்படி சுருங்கி அந்த எலுமிச்சம்பழம் காய்ந்து போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதுவே அந்த எலுமிச்சம்பழம் அழுகி போனது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இறை சக்தி என்பது துளியளவும் அந்த வீட்டில் இல்லை, துர்சக்திகளினுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் காகம் நம்ம வீட்டில் கரையுது அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கிறது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். அதே போல் பொதுவாகவே நம்ம வீட்டு அருகில் இருக்கக்கூடிய இந்த காகத்திற்கு நாம் எப்போதும் போல் சாப்பாடு வைப்போம். ஆனால் அந்த காகம் அந்த உணவை சாப்பிட்டுட்டு வழக்கம் போல் இல்லாமல் திடீரென உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி சென்று கத்திக்கிட்டே இருக்குது, சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அது ஒற்றை உங்களுக்கு தெளிவாக ஒன்றை உணர்த்தக்கூடிய ஒரு காகமாகவும் ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குலதெய்வம் அல்லது உங்களுடைய உறவினர் யாராவது வீட்டுக்கு வர போகிறாங்க என்பதை உணர்த்தக்கூடியதாகத்தான் சொல்கிறாங்க. அதே போல் அறிகுறிகள் சில சமயங்களில் நம்ம வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் குறித்தோ அல்லது நல்ல காரியங்கள் குறித்தோ பேசும்போது அல்லது அந்த நல்ல காரியங்கள் குறித்து குலதெய்வத்திடம் நாம் பிரார்த்தனை வைக்கும்போது உங்களுடைய குலதெய்வங்கள் அதற்கு சம்மதம் தெரிவிக்க நோக்கத்தில் ஒரு சில விஷயங்களை நமக்கு செய்வாங்களாம். இதில் சிலருக்கு தெரிந்தது பொதுவாக விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது குலதெய்வத்தின் மேலே வைக்கக்கூடிய அந்த பூ கீழே விழும் அல்லது எலுமிச்சம்பழம் கீழே விழும். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஆனால் அதையும் தாண்டி சில நிகழ்வுகள் நடக்கும். ஆமாம், நம்மளுடைய சுப காரியங்கள் குறித்து பேசும்போது அல்லது பிரார்த்தனை செய்யும்போது நாம் அதை பேசிய ஒரு சில மணி நேரத்துக்குள்ளேயே உங்களுக்கு தெரிந்தவங்க யார் மூலமாவது கோவிலில் இருந்து பூ கொண்டு வந்து கொடுக்குறாங்க அல்லது பிரசாதம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வம் தான் அதை செய்யும். அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவிப்பதை இப்படி கூட நமக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அருளாசி நமக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு இன்னும் நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. இப்படி நீங்களும் உங்களுடைய வீடுகளில் குலதெய்வத்தின் பற்றி நீங்கள் அறிந்திருக்கிறீங்க, உணர்ந்திருக்கிறீங்க, இந்த தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறத உணர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வருடத்தில் ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி விவோஸ்.